VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 21-12-2025 ஞாயிற்றுக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் விஷயத்தில் நீங்கள் விரும்பிய முன்னேற்றம் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். குறிப்பாக நீங்கள் எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் மற்றும் தொழில் ஸ்தானத்தில் கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் நெடு நாட்களாக கண்டுகொண்டு வந்த ஒரு கனவு, அந்த ஆசை இன்று நிறைவேறும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கையருகே வந்தது நீங்கள் பெறுவதற்கு முன் மாயமாய் மறையலாம். கவனம் வேண்டும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் விரும்பாத தொந்தரவுகள் வந்து கொண்டு இருக்கின்றன. போதுமான கவனம் வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு புது எண்ணம், அதன்படி நீங்கள் வேலை செய்கின்றீர்கள். அந்த வேலையில் வெற்றியும் பெறுகின்றீர்கள். நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். உறவுகளிடம், மற்றவர்களிடம் நீங்கள் பழகும் விதத்தில், உங்கள் அணுகுமுறையில் கவனம் வேண்டும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு மங்கள காரியம் நல்லபடியாக இன்று நடக்கும். அப்படி நடப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். ஒருவேளை அந்த நிகழ்ச்சி உங்களுக்கும் இருக்கலாம். நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். இன்று குறிப்பாக அடுத்தவர் விஷயங்களில் அனாவசியமாக நீங்கள் தலையிடக்கூடாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இந்த காரியத்தை செய்யலாமா, செய்ய வேண்டுமே என்றெல்லாம் ஒரு சிறு தத்தளிப்பு இருந்தால் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், தாராளமாக செய்யுங்கள். இன்றைய தினம் வெற்றி வாய்ப்பு அதிகமாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருள், புகழ் வராமல் போகலாம். வருவதாக இருந்தால் தாமதித்து சற்று குறைந்து வரலாம். இந்த விஷயத்தில் கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் கூடும் நாள். அடுத்தடுத்து சில நன்மைகள் இன்று நடக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வீடு, வாகனம், ஆபரணம், சுற்றம் இதன் வழியாக சில நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். ஒரு சிலர் தாங்கள் விரும்பிய படிப்பை படித்து முன்னேறுவார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எல்லா விஷயங்களும் நல்லபடியாக இருந்தாலும், நேரம் இருந்தாலும், செய்து முடிக்கக்கூடிய சக்தி இருந்தாலும் ஏதோ ஒரு தடையால் நடப்பது சற்று கஷ்டம் என்று காட்டுகிறது நீங்கள் எடுக்கும் செயல்கள். கவனம் வேண்டும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் இன்றைய தினம் வெற்றியை கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தேவையில்லா ஒரு செயலை தேவையென்று நீங்கள் கருதி செயல்படுவதாக காட்டுகிறது. எனவே கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தன்மையாக பேசி மற்றவர் மனதில் நீங்கள் இடம் பிடிக்கும் நாளாகவும் எடுத்த காரியம் வெற்றி பெறுவதாகவும் காட்டுகிறது. அனைத்தும் உங்கள் பேச்சால் நடக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். பேச்சிலும் பணத்தை செலவு செய்வதிலும் கவனம் வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் உங்களது அணுகுமுறை இரண்டு விஷயங்களை செய்யும். அடுத்தவர்களை உங்கள் பால் ஈர்க்கும், அடுத்து அது வெற்றியை கொடுக்கும். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. சற்று கவனம் தேவை. எது நன்றாக இருக்கிறது, எது சரி என்று தேர்ந்தெடுப்பதில் உங்கள் மனதுக்குள் ஒரு சிக்கல் இன்று ஏற்படும். எனவே சற்று கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அசுப செலவுகள், அதாவது விரய செலவுகள் ஒரு புறம், இன்னொரு புறம் நீங்கள் சற்றே வருந்தக்கூடிய அளவுக்கு செய்திகள் வரலாம். கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு ஆகிறது, சந்தோஷம். அடுத்து தேனினும் இனிய ஒரு நல்ல செய்தி வருகிறது. அந்த செய்தி உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஊட்டும். நல்ல நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக வரவு லாபம் இன்று கிடைக்கும். மற்றும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் ஆதரவும் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். உழைப்பு அதிகமாக இருக்கிறது. அப்படி அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் வரவேண்டிய தொகை வரவு அதிகமாக வந்தால் நல்லது என்ற நினைப்பு ஏற்படத்தானே செய்யும், ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு கிடைப்பதாக காட்டவில்லை. கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.